DGP அலுவலக வாசலில் புரட்சி தமிழகம் மற்றும் பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் மீதான தாக்குதல் வெட்கக்கேடான செயல் என்று அம்பேத்கர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் A.J. சக்திவேல் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் வன்முறை தூண்டும் விதமாக தனது தொண்டர்களை ஏவி விட்டிருக்கும் திருமாவளவன் சமூகத்திற்கு மாபெரும் இழுக்கு எனவும் மிகவும் ஈனத்தனமான செயல் எனவும் அம்பேத்கர் விடுதலை கழகத்தினுடைய நிறுவன தலைவர் A.J. சக்திவேல் தெரிவித்துள்ளார். தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒரே தலைவனாக தன்னை திருமாவளவன் எண்ணிக்கொள்வது முட்டாள்தனம் என்றும் பல்வேறு தலித் சமுதாய அமைப்புகள் சமுதாய மக்களின் நலன்களை காப்பதில் போராட்டங்களை முன்னெடுத்து களப்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தன்னை தவிர்த்து வேறு எவரும் மக்களிடம் செல்வாக்கு பெற்றுவிடக் கூடாது என்கின்ற இழிவான எண்ணத்தோடு இத்தகைய செய்கையில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக எண்ண தோன்றுவதாகவும் பறையர் என சங்கம் கட்டி கொண்டு வருபவனை செருப்பால் அடி என பொது மேடையில் பேசிய திருமாவளவன் தனது தொண்டர்களை கொண்டு இன்று பறையர் சமூக தலைவரை பொதுவெளியில் காவல்துறை தலைமை அலுவலகம் முன்பு செருப்பால் அடிக்க முயற்சித்து அடிவாங்கி ஓடியிருப்பது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டின் யதார்த்த நிலையை எடுத்துரைப்பதாகவும் திருமாவளவனின் அழுகி போன புத்தியை தமிழ் சமூகம் நன்கு அறிந்து கொண்டு விட்டதாக தெரிவித்தவர் தொடர்ந்து இதுபோன்ற சமூக தலைவர்களின் மீது வன்முறை தாக்குதலை தொடுக்க முனைந்தால் அனைத்து சமுதாய தலைவர்களும் கட்சிகளும் ஒன்றிணைந்து திருமாவளவன் மீது கடுமையான எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும் என அவர் எச்சரித்துள்ளார்.
வணக்கம். அம்பேத்கர் விடுதலை கழகம் நிறுவன தலைவர் A.J. சக்திவேல் இன்றைக்கு டிஜிபி அலுவலகத்திற்கு புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அங்கே புகார் கொடுப்பதற்கு சென்றிருக்கிறார். அவரை தவறுதலாக விடுதலை சிறுத்தை கட்சி தோழர் அவரை செருப்பால் அடித்து தாக்கியிருக்கிறார். இது வெட்கக்கேடான செயல். ஒரே இனத்தில் இருந்து கொண்டு அவர் பேசுவதற்கு கூட தடுப்பதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் ஏவி விட்டு இது போன்ற செயலை அரங்கேற்றிருக்கிறார். தமிழகத்தில் இது போன்ற செயலில் ஈடுபட்டால் விடுதலை சிறுத்தைகளை அம்பேத்கர் விடுதலை கழகம் வன்மையாக கண்டிக்கும். அது மட்டுமில்லை, பல கட்சிகள் இங்கே இருக்கிறது. இது அனைத்தும் ஒன்று கூடி அவரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகத்தில் அறிவிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வணக்கம், நன்றி.